ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து நான்காம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம், திருச்சேறை பாசுரம். கள்ளத்தேன் பொய்யகத்தேன் ஆதலால் போதொருகால் கவலை என்னும் வெள்ளத்தேற்கு என்கொலோ விளைவயலுள் கருநீலம் களைஞர் தாளால் தள்ள தேன் மணநாறும் தண்சேறை எம்பெருமான் தாளை நாளும் உள்ளத்தே வைப்பார்க்கு இதுகாணீர் என்னுள்ளம் உருகுமாறே. கள்ளத்தேன் பொய்யகத்தேன் ஆதலால் போதொரு கால் கவலை என்னும் வெள்ளத்தேற்கு என்கொலோ விளைவயலுள் கருநீலம் களைஞர் தாளால் தள்ள தேன் மணநாறும் தண்சேறை எம்பெருமான் தாளை நாளும் உள்ளத்தே வைப்பாருக்கு இதுகாணீர் என்னுள்ளம் உருகுமாறே. பாசம் அர்த்தம் பண்ணிக்கிற போது விளை வயலுள் கருநீலம் கலைஞர் தாளால் தள்ள, அது விளைனா வயல், விளை வயல், பயிர் நடப்போகிறா, அந்த வயலில் இந்த கருநீல மலர்கள்லாம் இருக்குது. கருநீலம் நெய்தல் மலர், கருநீல மலர், அதெல்லாம் கலைஞர்னா உழவர்கள். தாளால் தள்ள, காலால் அதை அங்கேருந்து தள்ளுறான், எங்கேருந்து வயல்லேருந்து வெளியில் தள்ளுறான். அப்போ என்ன ஆகுது, அந்த மலரில் தேன் இருக்குது, அதெல்லாம் கீழே இறையிறது. அதனால் தேன் மணநாறும் தஞ்சேர், இப்படியாக தேன் மணம் வீசுகின்றது அந்த திருச்சேரையில். விளை வயலுள் கருநீலம் கலைஞர் தாளால் தள்ள தேன் மணநாறும் தன்சேறை எம்பெருமான் தாளை, குளிர்ச்சியான திருச்சேறையில் இருக்கிற எம்பெருமானுடைய திருவடிகளை நாளும் உள்ளத்தே வைப்பார்க்கு, பெருமானை எப்பொழுதும் திருவடிகளை சிந்தித்து கொண்டிருப்பார். தாழ்தான் தாளை நாளும் உள்ளத்தே வைப்பார்க்கு என்னுள்ளம் உருகுமாறு. என் உள்ளம் உருகு பாருங்க, எப்படி உருகுமாறுது? என்னுள்ளம் உருகுமாறு. ஏன்னா நான் கள்ளத்தேன், இப்படி கூட வைப்பாருக்கு. அது ஒன்று மேலே போயிடலாம். கள்ளத்தேன் பொய்யகத்தேன், நான் கள்ளன், நான் பொய் சொல்லுகிறவன், என்னுடைய மனதில் நல்ல உயர்வான எண்ணங்கள் கருத்துக்கள் கிடையாதுன்னு கூட புரிஞ்சுக்கலாம். கள்ளத்தேன் பொய்யகத்தேன், இதன் காரணமாக ஆதலால் போதுருகால் ஒவ்வொரு போதும் கவலை என்னும் வெள்ளத்தேற்கு, கவலை என்கிற வெள்ளத்தில் நான் மாட்டிக்கொண்டிருக்கிறேன். இப்படிப்பட்ட எனக்கு என்னுள்ளம் உருகுமாறே. இந்த மாதிரி பெருமானுடைய திருவடிகளை உள்ளத்தே வைப்பார் பக்கலில் இந்த மாதிரி கள்ளத்தேன் பொய்யகத்தேன், அதுவுமல்ல ஒவ்வொரு பொழுதும் ஏதோ ஒரு கவலை வெள்ளத்தில் இருக்கும் எனக்கு அப்படிப்பட்ட என் உள்ளம் உருகுமாறே இது காணி. இது என்ன அதிசயமாக இருக்குது, உருகிறது. மேலே ஒரு எண்கோல் வேறு இருக்குது. எண்கோல் இது நடக்கக்கூடிய விஷயம் இல்லை. உங்களுக்கு புரியுறதுன்னு நினைக்கிறேன். நல்ல எண்ணங்களை உடையவன் நான் அல்ல, பக்திமான் அல்ல. இருந்தாலும் இந்த சாரநாத பெருமானுடைய திருவடிகளை உள்ளத்தை வைப்பாரை பற்றி நான் நினைத்தால் என் உள்ளம் உருகிறது. இது என்களோ, இது எப்படி நான் சாத்தியம் அப்படிங்கிறது தான் பொதுவான அர்த்தம். புரியுதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் முடிச்சா படிச்சுடலாமா? படித்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். கள்ளத்தேன் பொய்யகத்தேன் ஆதலால் போதொருகால் கவலை என்னும் வெள்ளத்தேற்கு என்கொலோ விளை வயலுள் கருநீலம் கலைஞர் தாளால் தள்ள தேன்மணனாரும் தஞ்சேறை எம்பெருமான் தாளை நாளும் உள்ளத்தே வைப்பார்க்கு இதுகாணீர் என்னுள்ளம் உருகுமாறே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.